இசையமைப்பாளர் ilayaraja அவங்களோட மகள் தான் பவதாரணி. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி சென்னையில் பிறந்திருக்காங்க. பவதாரணி அவங்க தன்னோட பள்ளி படிப்பை சென்னையில் இருக்க ரோசரி மெட்ரிக் ஸ்கூல்லையும் ஆதர்ஸ் வித்யாலயா ஸ்கூல்லையும் படிச்சிருக்காங்க. அப்பா போலவே இவங்களும் இசையில் அதிக ஆர்வம் கொண்டவங்க. இவங்க பின்னணி பாடகியாகவும் இசைக்கலைஞராகவும் இருந்திருக்காங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தான் சினிமாவில் நுழையிறாங்க. ராசையான்ற படம் மூலயமா மஸ்தானா மஸ்தானான்ற பாடலை பாடினது தான் இவங்களோட முதல் அறிமுக பாடல். இதுக்கப்புறம் காதலுக்கு மரியாதை, ஆயுத எழுத்து, காக்க காக்கன்னு பல tamil சினிமாக்களில் பல பாடல்களை பவதாரணி அவங்க பாடியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பாரதி திரைப்படத்தில் மயில் போல பொண்ணு ஒன்றுன்ற பாடலை பாடினதுக்காக இவங்களுக்கு தேசிய விருதும் கிடைச்சிது. பவதாரணி அவங்க பாடகியாக மட்டும் இல்லாமல் பின்னணி இசைக்கலைஞராகவும் பல படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அமிர்தம், இலக்கணம், வெள்ளச்சி, மாயநதின்னு பல திரைப்படங்களில் இவங்க இசைக்கலைஞராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலுக்கு இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.